அனைவருக்கும் வணக்கம். நாம் ரோமரிஷி அருளி செய்த அதி உன்னதமான ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே அட்டாங்க யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்கிற 8 விதமான கெட்ட குணங்களையும் விட்டொழித்து ஒழுக்கம் சார்ந்தவனாக முதலாவதாக மாற வேண்டும் என்று சொன்னார். அதன் பிறகு விழிகளை சரியாக புருவ மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே நிறுத்த வேண்டும் என்பதை சொன்னார். நடக்கும் போதும் இருக்கும் போதும் வாசியை இடைவிடாது கவனிக்க வேண்டும் என்று சொன்னார். பூரகம், ரேசகம், கும்பகம் என்று சொல்லப்பட்ட வாசிப்பயிற்சிக்கான அடிப்படை விடயங்களை சரியாக விளங்கிக் கொண்டு அதிலே சரியான தெளிவை பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் சுத்த உஷ்ணம் என்பது உருவாகி ஞானம் சித்திக்கும் என்பதை சொல்லியிருந்தார். இன்றைய இந்த பதிவிலே அதை தொடர்ந்து ரோமரிஷி சொல்லக்கூடிய உன்னதமான ஞான கருத்துக்களை பார்க்கலாம். தணலாகும் விசுத்தி அருகோண வட்டம் சதாசிவனால் வட்டமல்லோ குருபீடம்தான். மனையான பதியினிலே குறித்து பார்க்க மத்தியம் முதல் கரி கொண்டு தூங்கும் தூங்கும். கனல் ஏறி கொண்டிருந்தால் எல்லாம் உண்டு. காற்றை வெளிவிட்டாக்கால் கருமம் தீதாம். புனல் ஊறும் வழிபாதை இந்த மார்க்கம் பொல்லாத துரோகிக்கு பொய்யாம் அன்றே. தணல் எப்படி உருவாகிறது? வெப்பம் உருவாக வேண்டும், நெருப்பு மூள வேண்டும் என்றால் பழங்கால மனிதர்கள் சிக்கிமுக்கி கற்கள் என்று அழைக்கப்பட்ட கற்களை ஒன்றோடு ஒன்று உரசி நெருப்பை வரவழைத்தார்கள். அதன் பிறகு தற்காலத்திலே கந்தகத்தை கொண்டு தயாரிக்கப்பட்ட தீக்குச்சிகள் வந்துவிட்டன. தீக்குச்சிகளை தீப்பெட்டியிலே இருக்கக்கூடிய மருந்திலே உரசும் போது நெருப்பு உருவாகிறது. எது எப்படியாக இருந்தாலும் இரண்டு பொருட்கள் ஒன்றோடு ஒன்று உரசும் போது நெருப்பு உருவாகும். ஏற்கனவே நம்முடைய சுவாசத்திலே இரண்டு வெப்பங்கள் இருக்கின்றன. ஒன்று சந்திரன், மற்றது சூரியன். இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று உரசும் போது அங்கே வெப்பம் என்பது உருவாகிறது. ஆண் பெண் சேர்க்கையின் போது ஒரு வெப்பம் உருவாகிறது. இந்த வெப்பத்திற்கு காமக்கனல் என்று பெயர். சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக இணைத்து சுழுமுனை மையத்திலே வாசி பயிலும் போது உள்ளிலே ஒரு வெப்பம் உண்டாகிறது. இந்த வெப்பத்திற்கு யோக கனல் என்று பெயர். எது எப்படியாக இருந்தாலும் இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணையும் போது ஏற்படக்கூடிய வெப்பம் என்பது கதிரவன் ஒளியிலே இருந்து நாம் பெறக்கூடிய வெப்பத்திற்கு சற்று மாறுபட்டது.
இந்த வெப்பம் சுத்த உஷ்ணம் என்று அழைக்கப்படுகிறது. கதிரவன் கிரணங்களிலிருந்து பெறப்படக்கூடிய உஷ்ணம் என்பது அசுத்த உஷ்ணம் என்றாகிறது. சுத்த உஷ்ணத்தை ஒரு யோக சாதகன் இடையறாத யோக பயிற்சியின் மூலமாக அண்ணாக்கு பாதையிலே உருவாக்குகிறான். அப்படி உருவாகிய அந்த வெப்பம் என்பது சுழுமுனையை கடந்து ஜீவனையும் சென்றடைகிறது. முதுகுத்தண்டு வழியாக உடல் முழுவதும் பயணித்து தேகத்திலே ஒரு பிரகாசத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கு தேக காந்தி, தேக பிரகாசம், ஆத்ம பிரகாசம் என்றெல்லாம் பெயர் உண்டு. இப்படிப்பட்ட உள்ளிலே உருவாகக்கூடிய வெப்பத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய பிரகாசம் என்பதுதான் ஒரு யோக சாதகனுக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. இதை மிகவும் கவனமாக பாதுகாக்க வேண்டும். யோக பயிற்சியிலே விசுத்தி என்று அழைக்கப்படுவது சிரத்திற்குள்ளே நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாகும். சாதாரணமாக சொல்லும் போது அதை தொண்டைக்குழி என்று சொல்லுவார்கள். ஆக்ஞை என்பது உருவ மத்தியம் என்று சொல்லப்படும். தொண்டை என்று அழைக்கப்பட்ட பகுதியிலே உள்நாக்கு என்கிற இடத்திலே இருந்து மேல் நோக்கி வாசி என்பது மேலும் கீழுமாக சஞ்சரிக்கிறது. இது உடல் இயக்கத்திற்காக கால் கட்டைவிரல் வரையிலும் நீள்கிறது. ஆனால் இந்த ஜீவசக்தியாகிய வாயுவின் சுழற்சி வீச்சு என்பது தொடங்கும் இடம் புருவ மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையம்தான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், விசுத்தி, ஆக்ஞை, சகஸ்திரதலம் என்பதெல்லாம் ஜீவசக்தியாகிய வாயு ஜீவனை சென்று சேரும் போது ஏற்படக்கூடிய 6 வகையான உணர்வு நிலைகள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் இந்த கருத்தை தெளிவாக சித்தவேதத்திலே அருளி செய்திருக்கிறார்கள். சாதாரணமாக மற்றவர்கள் புரிந்திருப்பது மூலாதாரம் என்பது குதம் குய்யத்திற்கு இடையிலே தொடங்குகிறது என்று சொல்லுவார்கள். குதம் குய்யம் என்று சொல்லப்பட்டதும் கூட அண்ணாக்கு பாதையைத்தான் குறிக்கிறது என்று நுணுக்கமாக ஆராய்ந்து பார்க்கும்போது sidhavithya பயிற்சியாளர்களுக்கு விளங்கியிருக்கிறது. சதாசிவனால் வட்டம் குருபீடம் என்றாகும். சதாசிவன் என்றால் எப்போதும் ஜீவனை பற்றியதான சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணர்வு நிலை. அந்த உணர்வு நிலை என்பது யோக வட்டம் என்கிற அமைப்பிலே உருவாகிறது. யோக வட்டம், மூலவட்டம் அல்லது வாசி வட்டம், குண்டலி வட்டம் என்று அழைக்கப்பட்டதெல்லாம் சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக சுழுமுனை மையத்திலே இணைந்து அழுந்தி ஒன்றை ஒன்றி பற்றியபடியாக சுழலக்கூடிய நிலை. அந்த சுழற்சிக்குத்தான் வட்டம் என்று பெயர். அந்த இடத்திற்குத்தான் மனையான பதி என்று பெயர். அந்த மனையான பதி என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே தொடர்ந்து உற்று பார்க்க வேண்டும், குறித்து பார்க்க வேண்டும். மனையான பதியினிலே குறித்து பார்க்க மத்திய முதல் கரி கொண்டு தூங்கும் தூங்கும். கரி யானையை குறிக்கிறது. யானையை குறிப்பது எது?
அண்ணாக்கு பாதையில் இருக்கக்கூடிய உள்நாக்கு என்கிற இடம் உருவகப்படுத்தி சொன்னார்கள். உள்நாக்கு என்கிற வடிவம் யானையின் முகத்திற்கு ஒப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கிற காரணத்தால் இந்த இடத்தையும் கரி என்றே அழைத்தார்கள். சுருக்கமாக சொல்வதென்றால், சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் அதன் தொடக்க புள்ளி என்பது உள்நாக்கு என்கிற இடமாக இருக்கிறது. உள்நாக்கிலிருந்து சுழுமுனை மையம் வரையிலும் வாசி ஏறி இறங்குவதை இடைவிடாது தொடர்ந்து கண்காணித்து ஒரே சீராக அதை நடத்த பழக வேண்டும். அப்படி பழகும் போது கனல் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த கனல் ஏறுவது என்பது குறையக்கூடாது. இது காரணமாகவே மிகப்பெரிய உன்னதத்தை பெற்றிருந்த மகான்கள் 15 நாட்களுக்கு ஒருமுறைதான் தலை முழுகுவார்கள். தலையிலே இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைந்துவிடக் கூடாது என்பதற்காக. இதை அறிந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் வெயிலிலே வெளியே செல்லும் போது தலைப்பாகை அணிந்து சென்றார்கள். இது எப்படியோ வெள்ளையர்களும் கூட அறிந்திருந்தார்கள். ஹேட் என்று அழைக்கப்படக்கூடிய தொப்பியை தலையிலே அவர்கள் வைத்திருந்தார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள் தலையிலே குல்லாய் அணிந்திருந்தார்கள். இஸ்லாமிய சகோதரிகள் முக்காடிட்டிருந்தார்கள். இவை எல்லாமே தலைக்குள்ளே கதரவனினுடைய வெப்பம் புகுந்துவிடக்கூடாது, உள்ளே இருக்கும் வெப்பத்திற்கு இது எந்த விதமான ஊரும் ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதை புரிந்திருந்ததாகவே இருக்கக்கூடும். நம்முடைய சித்தர் பெருமக்களுடைய நூல்களை பார்க்கும்போது ஜடாமுடியை உயர்த்தி தலையின் உச்சியிலே பெரிதாக கொண்டை போட்டிருப்பார்கள். சித்தர்களுடைய சிலா வடிவங்களை பார்க்கும்போது தலையின் உச்சியிலே மிகப்பெரிய கொண்டை இருப்பதாகவே காணப்படும். இந்த ரோமம், அதாவது கொண்டை என்கிற அமைப்பை தாண்டி உச்சிக்குழி என்று அழைக்கப்பட்ட இடத்திற்கு வெப்பம் கடந்து விடாதபடியாக தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே சித்தர்கள் இவ்வாறாக செய்து கொண்டார்கள். அன்றியும் பிற்காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் தலைப்பாகை அணிந்தார்கள். வெள்ளை துண்டை கொண்டு தலைப்பாகை கட்டி கொண்டார்கள். வெள்ளை என்கிற வஸ்திரத்திற்கு வெப்பத்தை கடத்தாத ஒரு ஆற்றல் இருக்கிறது. அதே வேளையிலே பிரபஞ்ச பேராற்றலை ஈர்த்து தரக்கூடிய ஆற்றலும் இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் எது செய்திருந்தாலும் அவற்றையெல்லாம் மிகவும் தெளிவாக சிந்தித்தே செய்தார்கள் என்பதை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். காற்றை வெளிவிட்டாக்கால் கர்மம் தீது என்று குறிப்பிடுகிறார். காற்று வெளியே செல்லக்கூடாது, அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்பது நாசி வழியாக வெளியே சென்று விடக்கூடாது. சாமானிய மனிதன் தன்னுடைய ஒவ்வொரு சுவாசத்திலும் ஜீவசக்தியாகிய வாயுவை சுவாசத்தோடு கலந்து நாசம் செய்கிறான். யோகசாதனம் பழகக்கூடியவன் தன்னுடைய பயிற்சியின் காரணமாக இந்த ஜீவசக்தியாகிய வாயுவை வெளியே விடாமல் பக்குவமாக பாதுகாத்துக் கொள்கிறான். இந்த பயிற்சியை சரியாக செய்யும் போது புனல் ஊறும் வழி பாதை இந்த மார்க்கம். புனல் என்பது என்ன? சிரத்திற்குள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய 6 வகையான சுவை நீர்கள் இறங்கக்கூடிய பாதை.
அமிர்தம் என்பது இறங்கி வரக்கூடிய பாதை. இந்த பாதை என்பது தூய்மையாக மாறிப்போகும். இந்த பயிற்சிகள் இங்கே சொல்லி இருக்கக்கூடிய இந்த நுணுக்கங்கள் எல்லாம் ஏதாவது குறுக்கு வழியிலே யோக பயிற்சியை ஒருவர் கற்றிருந்தாலும் கூட அவன் பொய்யனாக இருந்தால் அவனுக்கு பலிக்காமல் போய்விடும் என்று ரோமரிஷி குறிப்பிடுகிறார். ஏமாற்று காரியங்களை செய்தோ வேறு எதையாவது செய்தோ ஒருவன் ஒருவரிடத்திலிருந்து யோகக்கலையை கற்றுவிட்டான். ஆனால் அவன் ஒழுக்கமில்லாதவன், குருபக்தி இல்லாதவன், உண்மையான ஜீவகாருண்ய ஒழுக்கம் பேணாதவன் என்றால் அவனுக்கு இங்கே ரோமரிஷியால் சொல்லப்பட்ட நுணுக்கங்கள் பயனளிக்காது, அது அவனுக்கு பலிக்காமல் போய்விடும் என்று உறுதிபடச் சொல்லுகிறார். சித்தர் மக்களுடைய நோக்கத்திற்கு மாறுபட்டு எவராவது குறுக்கு வழியிலே இயங்கினால் அவர்களுடைய இயக்கம் தடுத்து நிறுத்தப்படும், அவர்கள் யோக வெற்றியை பெற முடியாது என்பதே இங்கே ரோமரிஷி சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. செலுத்துவதும் உண்ணாக்கில் அண்ணாக்கையா, சென்றேறி பிடரி வழி தியானம் தோன்றும், வலுத்ததடா நாளும் உனக்கு அமுதமாச்சு, மௌனம் என்ற நிர்விகற்ப வாழ்க்கையாச்சு, சொலித்திருக்கும் 12இல் இருத்தி போது சோடசமாம் சந்தர்களை தேய்ந்து போச்சு, பழித்ததடா யோக சித்தி ஞான சித்தி, பருவமாய் நாடி வைத்து பழக்கம் பண்ணே. செலுத்துவதும் உண்ணாக்கில் அண்ணாக்கையா. நமக்கு வாயிலே 2 நாக்குகள் இருக்கின்றன. உணவை அசைத்து அரைத்து விழுங்குவதற்கும் பேசுவதற்கும் பயன்படக்கூடிய நாக்கு ஒன்று, உள்ளிலே இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய உள்நாக்கு என்கிற ஒன்று. இந்த 2 நாக்குகள் இருக்கின்றன. sidhavithya பயிற்சியை வாசி பயிற்சியை செய்யும் போது முறையாக அண்ணாக்கு பாதை வழியாக வாசியை செலுத்தும் போது நாக்கின் அடிபாகம் தானாகவே மேலே எழும்பிச் சென்று உண்ணாக்கை தொடுவது வழக்கம். இப்படி அண்ணாக்கு உண்ணாக்கை தொட்டிருக்கும் நிலையிலே வைத்தபடியாக அண்ணாக்கு பாதையிலே இடைவிடாது மனத்தை செலுத்தி யோக பயிற்சியை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது பிடரி வழியிலே தியானம் தோன்றும். தியானித்தல் என்றால் ஒரே நிலையிலே மனத்தை குவித்திருத்தல் என்று பொருளாகிறது. இங்கே சொல்லப்பட்டது வாசி தியானம். அண்ணாக்கு பாதை வழியாக நாக்கை மேலே ஏற்றி உண்ணாக்கை தொட்டபடியாக வாசியை பயன்படுத்தும் போது, வாசியை பழக்கும் போது, சுழுமுனை மையத்திலே மனம் ஒடுங்கி நிற்கும் போது ஒரு மன ஒடுக்கம் தியானம் என்பது ஏற்படுகிறது. வாசி தியானம் என்பது ஏற்படுகிறது. இது உனக்கு சரியாக பலித்திருந்து விட்டால் நாளும் உனக்கு பலித்துவிடும். அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கும் ஒடுக்கம் பெற்றுவிடும். அது மட்டுமல்ல, விகற்பமாக இருக்கக்கூடிய உலகியல் வாழ்க்கை என்பது மறைந்து நிர்விகற்பமான வாழ்க்கை என்பது உனக்கு ஏற்படும். உலகியலிலே பற்றில்லாமல் பயணிக்கக்கூடிய பக்குவம் என்பது ஏற்படும். 12இல் இருத்தி போது அண்ணாக்கு பாதை வழியாக ஒவ்வொரு தடவையும் வெளிவரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு நாசி வழி உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சுவாசத்தோடு கலந்து 12 அங்குலங்கள் நாசமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த 12 அங்குலங்கள் நடைபெறக்கூடிய நாசத்தையும் தடுத்து நிறுத்தி அண்ணாக்கு பாதையிலே மனத்தை செலுத்தி நிறுத்தி ஊன்றி அழுத்தி சுழுமுனை மையத்திலே வாசியை பழக்க வேண்டும். அப்படி பழக்கும் போது சந்திரகலையை சற்று உயர்த்தி சூரியகலையை சற்று தாழ்த்தி இரண்டும் ஒன்றோடு ஒன்றாக கலக்கும்படியாக வாசி பயிற்சி செய்ய வேண்டும். அப்போது சந்திரகலை சூரியகலையோடு ஒன்றாக கலந்து இரண்டும் ஒன்றாகி ஏககதியாகி ஜீவசக்தியாகிய வாயு என்கிற நிலையை பெறும். இந்த நிலை கிடைத்துவிட்டதா உனக்கு, பலித்ததடா உனக்கு ஞான சித்தி என்று குறிப்பிடுகிறார். இது சரியாக அமைந்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு ஞானம் கிடைத்தே தீரும் என்று ரோமரிஷி உறுதிபடச் சொல்லுகிறார். இந்த இடத்திலே சொல்லக்கூடிய பயிற்சிகளை எல்லாம் பருவம் தவறாமல் காலக்கட்டுப்பாடு குறையாதபடியாக எச்சரிக்கையாக கவனமாக இருந்து நீ பழகி வரும்போது நிச்சயமாக நீ யோக சித்தியை பெறுவாய், யோக வெற்றியை பெறுவாய். இதிலே உனக்கு எந்த விதமான ஐயமும் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று ரோமரிஷி சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்கள் தாங்கள் சொல்ல வந்த கருத்துக்களை முழுமையாக சொல்லியே சென்றிருக்கிறார்கள். அவற்றை பழகக்கூடிய நாம் தான் தவறளிக்கிறோமே அல்லாது உண்மை என்பது எப்போதும் மறைத்து வைக்கப்பட்டிருக்கவில்லை. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.